ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நான்கு தரமான வளர்ப்பு கிடாரி கன்று தாங்க விற்பனைக்காக வந்திருக்கு. வீடியோவில் பாருங்க, நான்கு கன்றுகளுமே ஒரே சேமாக இருக்கக்கூடிய 10 மாசத்து கிடாரி கன்று தாங்க. உங்களுக்கு இந்த ஜெர்சி கிடாரி கன்று வேணுனாலும் வாங்கிக்காங்க. அந்த பக்கமாக இருக்கக்கூடிய கச்சப் கிடாரி கன்றுகள் வேணுனாலும் நீங்கள் வாங்கிக்காங்க. ஆனால் எல்லா கன்றுகளுமே நல்ல தரமாக நெட்டோட்டமாக இருக்குது. வளர்ப்புக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான கிடாரி கன்று. கிடாரி கன்றுகள் மட்டும்தான் நம்மளுடைய சேனலில் அதிகமாக சேல்ஸுக்கு கொடுக்குறாரு மாட்டு வியாபாரி ராஜா அவர்கள். அதனால் தரமான கிடாரி கன்றுகளாக தேர்வு செஞ்சு தான் நம்மளுடைய சேனலுக்கு விற்பனைக்காக அனுப்புகிறாரு. நீங்கள் நம்பி வாங்கலாம். ஒவ்வொரு கன்றுகளுமே முக அமைப்பும் உடல் அமைப்பும் சொல்லிக்கவே தேவையில்லை. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு கன்றுகளை நீங்கள் செலெக்ஷன் பண்ணிக்கலாம். நேரில் வந்து பார்க்கணும் அப்படிங்கிற அவசியமே தேவையில்லை. ஏன்னா அவ்வளவு தரமாக இருக்குது. கன்றுகள் எதுவுமே குறையே சொல்ல முடியாதுங்க. இந்த கன்றுகளுடைய ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வேல்யூ 45,000 ரூபா வருது. வீட்டில் விற்பனை செய்கிறதுனால 39,000 ரூபாய்க்கு நான்கு கன்றுகளை தரதா சொல்லியிருக்காருங்க. அதே மாதிரி ஒரு கன்றுகள் நீங்கள் வேணாலும் வாங்கிக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அவர் இடத்துல ரேட் பேசி வாங்கிக்காங்க. ரேட்டும் பார்த்தீங்கன்னா அனுசரித்து தான் கொடுக்குறாரு. ஏன்னா கன்றும் அவரதே, டெம்போவும் அவரதுங்கிறதுனால வாடகையும் குறைவாக தான் வாங்கிக்கிறாரு. கண்டிப்பாக ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. அதே மாதிரி சேனலில் கால்நடைகளை விளம்பரங்கள் செய்யணும்னா டிஸ்கிரிப்ஷனில் சேனல் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சிறந்த முறையில் கால்நடைகளை விளம்பரங்கள் செஞ்சு தருவோம். தண்ணி தீனிக்கும் இந்த கன்றுகள் ரொம்ப ரொம்ப தரமாக இருக்குது. அதே மாதிரி சுழி சுத்தமாக இருக்குங்க. ஒரு கன்று கூட எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாது. சுழி சுத்தமாகட்டும், இந்த குறக்கடுவு, குட்டவால் இந்த மாதிரி பிரச்சனை எதுவுமே கிடையாதுங்க. நல்ல தரமான கிடாரி கன்று, நல்ல ஜாதி கிடாரி கன்றுங்க. கண்டிப்பாக வாங்கிக்காங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. நாளை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.